கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடே வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ராஜாதி ராஜாவாம் இயேசு மனிதனாக பூமியிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனிதர் நடுவிலே அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். அநேக அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எப்பொழுதுமே ராஜ்யத்தை பற்றியே பேசுகிறார். அவருக்கான ஸ்தானாபதிகள் தெரிந்தெடுக்கப்பட்டார்கள், தளபதிகள் தெரிந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த தளபதிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எங்கு போக வேண்டும், என்ன பேச வேண்டும், அவர்களுக்கு என்ன மாதிரியான எதிர்ப்புகள் வரும், சாதக பாதகங்கள் என்ன, இந்த ராஜ்யத்துக்குள்ளே அவர்களுக்கான பலன்கள் என்ன, இவை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினாறு. ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடமற்றவர்களாகவும் இருங்கள். ரொம்ப வித்தியாசமான ஒரு அறிவுறுத்தல். ஆடுகளுக்குள்ளே ஓநாய் வருமானால் எப்படி இருக்கும்? அது அந்த ஆடுகளையெல்லாம் பட்சித்து போடுமே. ஆனால் ஓநாய்களுக்கு நடுவிலே ஒரு ஆடு போனால் என்ன ஆகும்? ரொம்ப சீக்கிரமாக அந்த ஆடு தின்று அது அப்படியே ஒன்றுமில்லாமல் ஆயிடும், இரையாகிவிடும் அங்கே. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஊழியத்துக்கு போங்க, இஸ்ரவேலர் அந்த யூதர் நடுவில் போங்க, எப்படி ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் அப்படின்றார். அப்போ அந்த பக்கமாக இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கிறது? இவர்கள் ஆடுகளைப் போல சந்திக்க போகிறது ஓநாய்களைப் போல இருக்கும் மனிதர்களாக இருப்பார்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எப்பவுமே ஒரு விஜிலண்ட்டாக இருங்க. வினா உள்ளவர்களாகனா ரொம்ப முன்ஜாக்கிரதையாக இருங்க. அதே நீங்கள் சதி செய்து நீங்கள் அவர்களுக்கு எதிராக அவங்கள மாதிரியே பண்ணணும்னு அவசியம் அல்ல, கபடற்றவர்களாகவும் நடந்து கொள்ளுங்கள். பத்தொன்பது முதல், அவர்கள் உங்களை ஒப்புக் கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்று என்னத்தை பேசுவோம் என்று கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டியது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். பேசுவது என்ன? நம்ம என்னதான் பேசணும்? ராஜ்யத்தை பற்றி பேசணும்னு தெரியும். ஆனால் ஒரு நெருக்கடிக்கு நடுவில், பயமுறுத்தலுக்கு நடுவில், இவர்களை கொலை செய்யும் அளவுக்கு ஜனங்கள் எழும்பும் போது அவளுக்கு என்ன சொல்றது? பல நேரங்களில் பிரசங்கியார்களுக்கு ஒரு கூட்ட மக்கள் வழக்கமாக இருந்தால் பேசுவாங்க. புதிய மக்கள் புதிய இடங்களுக்கு போகும் பொழுது அவளுக்கு என்ன சொல்லணும், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க தேவை என்ன அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அன்றைக்கு இந்த மாதிரி ஒரு வேத புத்தகம் கையில் இல்லாததுனால ஆண்டவர் சொன்னார், ஆவியானவர் உங்களுக்கு அருளும் வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போங்க.
இருபத்தி ஒன்று முதல், சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்புக் கொடுப்பார்கள். பெற்றாருக்கு விரோதமாக பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இவ்வளவு கடினமான பாதையா ஊழிய பாதை? நிறைய நேரங்களில் இன்றைய நவீன உலகத்தில் ஒரு ஊழியக்காரன் என்று சொன்னால் பொதுவாக எல்லாருக்கும், குறிப்பாக விசுவாசிகளுக்கு எப்படி தெரிவார், அவர் யாராக தெரிவார்னா, அவர் வளர்ந்து வசதியான மிகப்பெரிய ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கிறவங்க ஒரு பக்கம் தெரிவாங்க. இன்னொரு பக்கம் அவர்கள் இது ஒரு பிழைப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவாங்க. இன்னொரு பக்கம் ஏழ்மையாக இருந்தார், இப்பொழுது வசதியாக வாழ்கிறார்னு தெரிவாங்க. இன்னொரு பக்கம் எல்லா விதத்திலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்காரனாக தெரிவாங்க. நீங்கள் எப்படி, நீங்கள் யார்? தேவனுடைய பார்வையிலே உங்கள் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பார்த்தால் எப்படி இருக்கிறது? இந்த மாதிரியான அச்சுறுத்தலுக்கு நடுவில், வேதனைக்கு நடுவில், சோதனைகளுக்கு நடுவில் நீங்கள் போய்கொண்டிருந்தால் அதெல்லாமே இருக்கும் தான், இப்படித்தான் இருக்கும், இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுடனே தான் இருக்கிறார். எல்லாராலும் என் நாமத்து நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறோம், நன்றாயிருப்பதற்காகவே பேசுகிறோம், பரலோகம் செல்வதற்காகவே போதிக்கிறோம். நாம் வசனத்தில் எந்த விஷயம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறதோ அதை எப்பொழுதும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நாம் கேள்விப்படுற மாதிரி, ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் இதுதான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் போதித்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஒரு விருந்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு சுவைத்து உண்டு மகிழ்வது போல இதையும் ஏற்றுக்கொள்வார்னு நினைச்சா அது தவறு. அநேகர் பகைப்பார்கள். ஆக இந்த ஊழியத்திலே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே அவன் ரட்சிக்கப்படுவான். இருபத்தி மூன்று. ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறுபட்டணத்துக்கு ஓடிப்போங்கள். மனுஷகுமாரன் வருவதற்குள் நீங்கள் இஸ்ரவேலருடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இஸ்ரவேலர் உலகெங்கும் சிதறி இருந்தாங்க அந்த காலத்தில். அப்போ இவங்க உலகமெங்கும் போய் அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். அவர்கள் வாழ்ந்த பகுதியில் கூட அவர்கள் போய் போய் யூத மக்களை சந்தித்து முதல்ல அந்த முதல் சுவிசேஷ பயணம் இயேசு இருந்த காலத்தில் அதுவாகத்தான் இருந்தது. ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஒரு டெரிட்டரியை அங்கே ஆண்டவர் சொல்லிட்டார். சமாரியாவுக்கு போக வேண்டாம், புறஜாதிகள் பட்டணங்களுக்கு போக வேண்டாம், நீங்கள் யூதருக்குள்ளே மட்டும் போங்க அப்படின்னார். அவங்க யார்? மேசியாவையே அடையாளம் காண முடியாமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு எதிர்த்து நின்று கொண்டிருந்த சமயம் அது. அதுக்கு இவங்க போயிட்டு வசனங்களை சொல்லணும், பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களை எடுத்து இவங்க பேசணும், ஆவியானவர்களுக்கு சொல்லும் வார்த்தைகளை இவர்கள் அங்கே போய் சொல்லணும். ஒரு கடினமான சூழ்நிலை தான். இருபத்தி நான்கு. சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டெஜமானியே பெயெல்செபூல் என்று சொல்வார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? ஆண்டவர் தன்னை பிசாசுகளின் தலைவன்னு இந்த மூ யூத மக்கள் தான் சொன்னாங்கப்பா. என்னையே அப்படி சொன்னாங்கன்னா, வீட்டு எஜமானை சொன்னார்களானால் உங்களை சொல்வது அதிகமாக இருக்கும். ஆனாலும் அடுத்து சொல்றாரு, பயப்படாதீங்க. இருபத்தி ஆறு, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள். வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியம் இல்லை. நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறது நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள். காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவின் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். பயப்பட வேண்டாம். யோசுவாவுக்கு சொன்னார், பயப்பட வேண்டாம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்னார், பயப்பட வேண்டாம். இங்கே அப்போஸ்தலர்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் அவர்களை அனுப்பும் பொழுது சொல்றார், நீங்கள் பயப்பட வேண்டாம், சூழ்நிலை இப்படி தான் இருக்கும், களம் இப்படி தான் இருக்கும், நீங்கள் அங்கு போய் தான் அந்த களத்தில் உங்கள் ஊழியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். கண்ணை மூடிட்டு காட்டில் விட்ட மாதிரி இல்லை, முன்கூட்டியே சொல்லிடுறார். தன்னையும் இவர்களையும் ஒப்பிட்டு சொல்றார். அந்த ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்றார். தேவனுடைய ஊழியத்துக்காக தங்களை ஒப்பு கொடுத்தவர்களை இன்றைக்கு உலகம் சபையார் எப்படி பார்க்கிறார்கள்? பயமுறுத்தல்கள் இருக்கும், பயப்பட வேண்டாம். அசட்டை தனங்கள் இருக்கும், சோர்ந்து போக வேண்டாம். ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்வாருக்காக இன்னும் வேகமாக வைராக்கியமாக உழைத்துக் கொண்டிருங்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், அவர்களுக்கு முன்பு உங்கள் நற்கிரியைகளை காண்பியுங்கள். இதுதான் நம்முடைய வேலை. ஒரு விஷயம் சொல்றார் இருபத்தி எட்டுல நம்ம வாட்சம் இல்லையா, ஆத்துமாவை கொல்ல வல்லமையுள்ள தேவனுக்கு மட்டும் பயப்படுங்க. சரீரத்தில் துன்பம் கொடுத்து சரீரத்திலே உங்களை கொலை செய்பவர்களுக்கு மனிதர்கள் அதானே செய்ய முடியும், அதை மட்டும்தானே செய்ய முடியும். அவங்களுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. உங்களை நரகத்துக்குள்ளே தள்ள வல்லவராகிய தேவனுக்கு பயப்படுங்க. உங்களை பரலோகத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமையுள்ள தேவனுக்கு பயப்படுங்க. எந்த ஒரு பெரிய விஷயத்தை சொல்லி நம் பயத்தை நீக்க ஆண்டவர் முயற்சி செய்கிறார் பாருங்களேன். இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருப்பவர்களானால் பலவிதமான பாரங்களுக்கு நடுவில், அழுத்தங்களுக்கு நடுவில், அது உங்கள் சொந்த குடும்பத்தின் உறவுகளின் அழுத்தமாக பாரமாக இருக்கலாம், வியாதி கடன் போன்றவைகளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிற சபையாரால் வருகிற உங்களுக்கான பிரச்சனைகள் மனவேதனைகளாக இருக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் நடுவில் கவனமாக, நம்பிக்கையாக, பயப்படாமல் கர்த்தருடைய கரத்தை பற்றி கொண்டு அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருங்கள். இருபத்தி ஒன்பது, ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக அவர்களோட பயங்களை நீக்கிறார். அடைக்கலான் குருவி, சின்ன குருவி, சிட்டுக்குருவி மாதிரி, அது காசுக்கு ரெண்டு விற்பாங்க, ரொம்ப ரொம்ப சீப். அது கொசுறு கூட கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அது ஒன்று பறக்கும்போது கீழே விழணும்னா தேவ சித்தம் இல்லாமல் அது விழுந்து செத்துறாதான்.
அப்ப சொல்றாரு அடுத்து, உங்கள் தலையில் இருக்கும் மயிர்களெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கணக்கு உலகத்தில் யாராவது வச்சிருக்காங்களா என்ன? மனுஷனை பற்றி, அவனுடைய தலைமயிரை பற்றி? இல்லவே இல்லை, தேவையும் இல்லை. வேணும்னா இம்ப்ளான்ட் பண்ணும்போது எத்தனை முடி வச்சோன்னா அவன் எண்ணி வைப்பான். ஏன்னா மொத்தமாக இல்லாதப்ப வேணால் வைக்கலாம். இருக்கும் அந்த தலைமயிரை எண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் மீது மிகவும் துல்லியமாக உங்கள் தலையில் இருக்கும் முடியை கூட தேவன் எண்ணி வைத்திருப்பார் என்று சொன்னால், அந்த உள்ள உங்கள் மூளையின் பதிவுகள், உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள், நோக்கம், எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் எவ்வளவு துல்லியமாக தேவன் அறிந்து வைத்திருப்பாரே. அதனால் நீங்கள் இந்த உலகத்தின் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப விசேஷமானவர்களாக தேவனுடைய கண் பார்வையில் இருக்கிறீர்கள். மனிதர்கள் நம்மை அசட்டை பண்ணுறாங்களே, நம்மளை அப்படியே ஒரு துச்சமாக தூக்கி எறிகிற மாதிரி பண்ணிடுறாங்களே, இவங்களுக்காகவா நம்ம இன்னும் ஊழியம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா ஆண்டவரை திஷ்டாந்தமாக வைத்துக் கொள்ளணும். யாக்கோபுல சொல்கிறாரு, துன்பப்படுதலுக்கு தீர்க்கதரிசிகளை, குறிப்பாக யோபை சொல்லி சொல்கிறாரு, திஷ்டாந்தமாக வச்சுக்கோங்க. அவர்கள் தேவதாசர்கள், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும், அப்படி போல ஒருவன் அக்காலத்திலே அந்த பகுதியிலே அவனைப் போல் இல்லை என்று யோபை குறித்து யோபை குறித்து சொல்லப்பட்ட அந்த யோபு எவ்வளவு துன்பங்களை பட வேண்டியிருந்தது. தேவன் அதை அனுமதிச்சார் இல்லையா? அப்போ தேவன் மிக துல்லியமாக நம்முடைய துன்பங்களை எல்லாம் கவனிப்பார், விடுவிப்பார், இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கும் திட்டம் கூட வைத்திருப்பார். நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும், நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் விசுவாசத்தில், நம்முடைய ஊழிய பாதையில். இயேசுவின் தளபதிகளாக, இயேசுவின் ஸ்தானாபதிகளாக இந்த ஊழியத்தை நாம் முன்னேறி கொண்டு அதை நிறைவேற்றி கொண்டே போக வேண்டும். முப்பத்தி ரெண்டு, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். ஏன் இந்த அறிக்கை பண்ணுதலும் மறுதலித்தலும் சொல்லப்படுகிறது? ஆண்டவர் எப்பொழுதும் அறிக்கை பண்ணிக்கொண்டே ஒருத்தர் போறார். திடீர்னு பார்த்தா அவர் ஆண்டவரை அறிக்கை பண்ணாமல் அப்படியே உலகத்துக்குள்ளே போயிட்டு, ஆனால் ரொம்ப வசதி ஆயிட்டார். இப்போ இப்போ என்னாச்சு, அவருக்கு சாத்தான் சோதனையை கொண்டு வந்தான். ஆண்டவரே கதி என்று இருந்தவனை இப்பொழுது உலகமே பணமே கதி என்று போக வச்சுட்டான் அவன். அந்த இடத்துல தான் சொல்றாரு, நீங்கள் என்னை அறிக்கை பண்ணினால் பிதாவுக்கு முன்பு நான் உங்களை அறிக்கை பண்ணுவேன். நீங்கள் என்னை அறிக்கை பண்ணலன்னா அப்படின்னா என்ன? ஆண்டவர் பெயரை உச்சரிக்க கூட அவருக்கு சாட்சியாக வாழ முடியாமல் நீங்கள் உலகத்தின் பின்னால் போயிட்டு அதுதான் லாபமாக இருக்குது, அதுதான் உடனடி சுகம் தருகிறது, உடனடி இன்பம் தருகிறது என்று போயிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை நீங்கள் இழந்துருவீங்க. உங்களை யாரென்றே தெரியாது என்று ஆண்டவர் ஒரு முறை உங்களை அறிக்கை பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுமே. நீங்கள் உறுதியாக இருங்க, ஆண்டவர் இயேசுவை அறிக்கை பண்ணி கொண்டிருங்க. ஏன்னா பெயரை உச்சரிக்கிறதல்ல, கடவுள் பெயரை ஆயிரம் முறை சொல்லிட்டே போகிறாங்கல்ல, அது அல்ல. முப்பத்தி நாலு முதல், பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன். எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. என்ன, ஒரு சொந்த குடும்பத்துக்குள்ளவே நான் எப்படி நடக்கணும், அந்த குடும்பம் எப்படி இருக்கும், நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளணும், நான் எப்படி அந்த குடும்பத்தை பார்க்கணும், அவர்களுக்கான கடமை செய்யணும். ஆனால் அவர்களை தேவனை விட அவருடைய ஊழியத்தை விட அதிகம் நேசிக்கிறவனாக மாறிவிடக்கூடாது. இந்த சோதனை ஊழியக்காரர்களுக்கு வரும், நிர்பந்தமாக வரும். அப்போ தான் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் முன்கூட்டி சொல்லிட்டாரு, எப்பா நீ உன் வீட்டாருக்காக ராஜ்யத்தை விட்டுட்டு நீ உழைச்சி அதுக்காகவே வாழ ஆரம்பிச்சேன்னு சொன்னால் ஒன்று ஞாபகம் வச்சுக்க, முதல்ல உனக்கு உன் வீட்டார் தான் சத்துரு. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப அதிர்ச்சியாக வேறு இருக்கும் இவங்களுக்கெல்லாம் இதை கேட்டாங்கன்னா. அதனால்தான் இந்த அப்போஸ்தலர்கள் ஒரு கட்டத்தில் ஆண்டவர் மரித்த பிறகு இடைப்பட்ட நாளிலே தன் பழைய வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ தினமும் நான் என்னதான் பண்ணணும் ஒரு கேள்வி கேட்டா சொல்கிறாரு முப்பத்தி எட்டு, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். இன்றைக்கு இந்த ஜீவனை, இந்த வாழ்க்கையை, அதன் சுகத்தை, அதன் நன்மைகளை காப்பாற்றி கொண்டு வாழ்வதன் மேலே தான் நம்ம அதிக கவனமாக இருக்கிறோம். ரொம்ப நியாயமாகவே நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, பூமியிலே உடலிலே வாழுகிறோம், மனிதர் நடுவிலே வாழுகிறோம். அப்போ நாம் அவங்க கண்களுக்கு முன்பு நன்றாக வாழ்வது தானே முதல் முக்கியமானது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறத பார்த்தா நேர் ஆப்போசிட்டாக சொல்கிறார். உலகத்தில் இருங்க, உலகத்தாராவே இருக்காதீங்க, நீங்கள் சிலுவை சுமந்து கொண்டு என் பின்னால் வாங்க. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்னு சொல்லி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிலுவையை கழட்டி வச்சுட்டு போகிறதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர சிலுவையை சுமந்து கொண்டு போவதை பற்றி பேசுவதில்லை. அதனால தான் அங்கே திரள் ஜனங்கள் போகிறாங்க, சிலுவையை இறக்கி வைக்கிறதுக்கு அவங்க உதவி செய்கிற ஒரு ஏஜென்ட் மாதிரி. கிறிஸ்துக்குள் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய ராஜ்யத்தை பற்றிய அறிவு என்ன, புரிதல் என்ன, ராஜ்யத்துக்குள்ளே வாழும் வாழ்க்கையை பற்றிய புரிதல் என்ன, தேவனுடைய ஊழியக்காரனாக வாழ்வதானால் எப்படி வாழ வேண்டும், அந்த வாழ்க்கையிலே தான் எப்படி இருக்க வேண்டும், குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், சபையார் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கு முன்பு தான் எப்படி இருக்க வேண்டும், இவ்வளவு கோணங்களில் ஆண்டவர் ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறார். நாற்பது முதல், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான். தீர்க்கதரிசி என்னும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை அடைவான். நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைவான். சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இதெல்லாமே ஆண்டவர் அவர்களை ஊழியத்துக்கு அனுப்பும் பொழுது கொடுக்கப்பட்ட கட்டளை, அறிவுறுத்தல், யோசனை, ஆலோசனை, வழிகாட்டு நெறிமுறைகள், அவர்களுக்கான ஒரு முக்கியமான பலம், வாக்குறுதிகள் எல்லாமே இது உள்ள இருக்கு. ஊழியத்துக்காக வர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு நபர் இந்த ஒரு சாப்டர் முழுசையும் நல்ல விவரமாக படிச்சுட்டு அதை மனதில் ஏற்றிக்கிட்டு வரணும். என்ன ஞானம் இதற்குள்ளே, எவ்வளோ பெரிய ஒரு அக்கறை, எவ்வளோ பெரிய ஒரு பாரம், ஆத்தும பாரம் எல்லாம் ஆண்டவர் இதில் வெளிப்படுத்துகிறார். அப்போது தேவனுடைய ஊழியம் செய்பவர்களை ஒரு விசுவாசியாக எப்படி பார்க்குறோம்? தேவனுடைய ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் நம் ஊழியத்தை பற்றி நாம் என்ன புரிந்து வைத்திருக்கிறோம்? நாம் எப்படி அதை புரிந்து நடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இவைகளெல்லாம் நம்முடைய மனதுக்குள்ளே இருக்கிறதா? மீண்டும் மீண்டும் சிந்தியுங்கள். இதை ரொம்ப முக்கியமாக இன்னொரு முறை கேளுங்க. இந்த ஆண்டவர் நாம் விசேஷித்தவர்கள் என்றும், பயப்பட வேண்டாம் என்றும், உங்களுடைய கூட இருந்து உங்களுக்கானதை செய்யும் தேவன் இருக்கிறார் என்றும், பரமபிதா உங்கள் தேவையை அறிந்திருக்கிறார் என்றும் இப்படி எல்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். நம்மை கனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்மை ஏற்றுக்கொள்வதற்கான மனிதரும் இருப்பாங்க, நம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருப்பாங்க. ஏற்றுக்கொள்பவர்களுக்காக நாம் இன்னும் ஓடுவோம், ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு முன்பாக சாட்சியாக ஓடுவோம். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, உங்களில் அநேகர் அதிக ஆக்கினை அடைவோம் என்கிற ஒரு காரணத்தினாலே போதகர் ஆகாதிருங்கள் என்ற எச்சரிக்கையை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி போதகராக ஒப்பு கொடுத்தவர்கள் பலவிதமான பாரங்களை சுமந்து கொண்டு சோர்ந்து இளைத்து போக வேண்டியிருக்கிறதப்பா. இதோ இந்த ஆலோசனைகளை எல்லாம் கவனித்து பார்க்கும்போது இன்னும் வைராக்கியமாக, தைரியமாக, பயப்படாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இலக்காக வைத்துக்கொண்டு பிதாவே உம்முடைய பலத்தால் ஓடுவதற்கு, பரிசுத்த ஆவியின் பலத்தால் ஓடுவதற்கு மீண்டும் எங்களை புதுப்பித்து ஒப்பு கொடுக்கிறோம். இதோ கேட்ட மக்களை ஆசீர்வதியும். ஊழியக்காரர்களானால் மீண்டும் தங்களை புதுப்பித்து கொண்டு இன்னும் அதிக ஊழியங்களை செய்யத்தக்கதாக பலனடையட்டும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.